நம் காலடியில் நடக்கும் இந்த சிறு ஜீவிகள் உலகின் மிக ஒழுங்கான படையணிகள். இவைகளைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். எறும்புகள் எப்படி இவ்வளவு ஒழுங்காக வரிசையாக செல்கின்றன?
அவற்றின் பாதையில் ஒரு கண்ணுக்கு ததியாத வாசனை தடயம் உள்ளது.
அந்த சுவட்டைத்தான் பின்னால் வரும் எறும்புகள் மோப்பம் பிடித்து வருகின்றன.
அந்த பாதை சீர்குலைந்தால் அவர்கள் ஒரு புதிய பாதையை தேடத் தொடங்குவார்கள்.
சிவப்பு இறக்குமதி செய்யப்பட்ட தீ எறும்பின் சிக்கலான உலகத்திற்குள் ஒரு பார்வை. இந்த கவர்ச்சிகரமான
அவை ஆண்டனாக்களை தொடுகின்றன. அது அவற்றின் இயல்பான நடத்தை. ஒரு சிறிய அடி ஒரு எறும்புக்கு அது ஒரு மலை ஏறுவது போன்றது. தனியாக இருக்கும் எறும்பு ஒரு மௌன சைவர் போல. கூட்டமாக சேர்ந்தால் படை போல செயல்படும். சிறிய எறும்பு கூட ஒரு உலகத்தை உயரத்திலிருந்து நோக்கத் தெரியும்.
சுற்றுப்புறத்தில் இருக்கும் பொருட்களைப் பொறுத்து எறும்புகள் தங்கள் பாதையை திறமையாக அமைத்துக் கொள்கின்றன.
சுற்றுப்புறத்தில் உள்ள பொருட்களை திறமையாக பயன்படுத்தும் புத்திசாலித்தனமும் எறும்புகளுக்குண்டு.
கறையான் ஒரு மண் வீட்டை ஒரு மலை போல கட்டுவது ஒரு அதிசயம். சில மண்புற்றுகள் 20 அடி வரை உயரமாக இருக்கும்.
Termites, ants, all three are different creatures.
மரக்குகைகளுக்குள் கரையான்கள் அயராது செல்லுலோஸை மெல்கின்றன. இந்த செயல்முறை அவற்றின் உயிர்வாழ்விற்கும் சூழலியல் அமைப்புக்கும் இன்றியமையாதது. மரத்தைச் சாப்பிடும் வல்லுநர்கள். அவற்றின் வயிற்றில் 1000 நுண்ணுயிர்கள் இருக்கின்றன. அதே சக்தியால் மரத்தை சர்க்கரையாக்கின்றன. இவை எல்லாமே இயற்கையின் பொறியாளர்கள்தான். ஒற்றுமை இருந்தால் சிறிய உயிரும் ஒரு பெரிய சக்தி.